معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال.
الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله رب العالمين، السلام والصلاة والسلام على سيدنا المرسلين وعلى آله وصحبه أجمعين إلى يوم الدين. أما بعد، ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، ربي زدني علما. இவ்வுலகை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் உலகிற்கு அனுப்பப்பட்ட அத்துணை நபிமார்கள் மீதும், குறிப்பாக நமக்கு நேர்வழி காட்ட வந்த சத்தி நமக்கு நேர்வழி காட்ட வந்த ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியங்கள் மீதும், தபா தாபியங்கள் மீதும், இந்த அஜ்மிஸில் அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் குன்றாமல் என்று நிலவட்டுமாக என்ற உயர்ந்த பிரார்த்தனையோடு எனது உயர் எனது உரையை ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் நம்மளை உலகில் முஸ்லீமாக ஆக்கியிருக்கிறான். நமக்கு இஸ்லாத்தை நாம் இஸ்லாத்தை கற்றுக்கொண்டிருக்கிறோம். எவரேனும் ஒருவர் உங்களிடத்தில் வந்து இஸ்லாம் மதமா அல்லது மார்க்கமா என்று கேட்கிறார். இஸ்லாமிய சகோதரர்களே, நம்மளில் பாதி பேருக்கு இதற்கு இந்த கேள்விக்கு பதில் தெரியாது. ஆனால் நாம் இந்த கேள்விக்கு பதில் தெரிந்து கொள்வது நம் மீது கட்டாய கடமையாகும். நாம் ஒரு செயல் செய்கிறோம், அது என்னவென்றே தெரியாமல் செய்தால் அது எப்படி பயனில்லாமல் பயனளிக்காமல் இருக்குமோ, அதே போன்றுதான் நாம் இருக்கும் இந்த இஸ்லாம் மதமா அல்லது மார்க்கமா என்று தெரியாமல் இதில் இருந்தோமே ஆனால் அதுவும் இதுவும் பயனில்லாத ஒன்றுதான். ஆக இந்த இஸ்லாம் இந்த இஸ்லாம் மதமா அல்லது மார்க்கமா என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் நாம் மதம் என்றால் என்ன, மார்க்கம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மதம் என்றால் இறைவன் மீது நம்பிக்கை கொள்வது, சில வழிபாடுகள், சில சடங்குகள், சில சடங்குகள், ஒழுக்க நெறிகள், ஒழுக்க மாண்புகள், இவை அனைத்து விஷயங்களையும் உள்ளடக்கியதுதான் இந்த மதம். மார்க்கம் என்றால் என்ன? ஒருவன் இவ்வுலகில் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும், பகல் முதல் இரவு வரை, பிறப்பு முதல் இறப்பு வரை அவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்றதை இந்த மார்க்கம் கற்றுக் கொடுக்கிறது. இவ்விரண்டையும் நாம் இஸ்லாத்தோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் சகோதரர்களே. முதலில் நாம் மதத்தை இஸ்லாத்தோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். மதம் என்றால் மதம் என்றால் இஸ்லாத்தை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்றால், மதம் என்றால் இறைவன் மீது நம்பிக்கை கொள்வது. அது இஸ்லாத்தில் இருக்கிறதா என்று பார்த்தால் கட்டாயமாக சகோதரர்களே இருக்கிறது. ஒருவன் ஒரு முஸ்லீம் இறைவனை நம்பவில்லை என்றால் அவன் முஸ்லீமே கிடையாது. இதே போன்று இந்த மதத்தில் வேற என்னவென்று இருக்கிறது என்று பார்த்தால் வழிபாடுகள். வழிபாடுகள் என்றால் நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு இதை போன்ற செயல்பாடுகள். வேற என்னவென்று இருக்கிறது என்று பார்த்தால் கண்ணுக்கு தெரியாத விஷயம். கண்ணுக்கு தெரியாத விஷயம் என்றால் மறுமை, சொர்க்கம், நரகம் இதை பற்றி பேசுவது சகோதரர்களே. ஆக இதிலிருந்து தெரிய வருகிறது இஸ்லாம் என்று இஸ்லாம் என்பது ஒரு மதம் தான் என்று. நாம் இதை வைத்து மட்டும் முடிவெடுத்துவிடக் கூடாது இஸ்லாம் மதம் தான் என்று. நாம் ஒரு விஷயத்தை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்றால் அது இன்னொரு விஷயத்துடன் ஒப்பிட்டு பார்த்த பின்னரே அதற்கான விடையை நாம் சொல்ல வேண்டும். அதே போல நாம் இந்த மார்க்கத்தை இஸ்லாத்தோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் சகோதரர்களே. மார்க்கம் என்றால் என்ன? மார்க்கம் என்பது இவ்வுலகில் ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதையும் அவன் அறிவுள்ளவனாகவும் ஒழுக்கமுள்ளவனாகவும் அவனின் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த இஸ்லாம் சொல்கிறது. ஒருவன் காலை எழுந்ததிலிருந்து இரவு தூங்குவது வரை அவன் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதையும், ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை அவன் என்ன செயலெல்லாம் செய்ய வேண்டும் என்பதையும் இந்த மார்க்கம் சொல்கிறது. ஆக இதிலிருந்தும் தெரிய வருகிறது இஸ்லாம் என்பது ஒரு மார்க்கம் தான் என்று. அல்லாஹ் கூறுகிறான், இந்தல்லா இன்னதீன இந்தல்லாஹி இஸ்லாம். நிச்சயமாக இஸ்லாம் மட்டுமே அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கமாகும். நிச்சயம் ஆக இந்த ஆயத்தின் மூலமாக நன்கு தெரிகிறது இஸ்லாம் என்பது ஒரு மார்க்கம். நீ கேட்பீங்க, இஸ்லாம் மதமா அல்லது மார்க்கமா, ஏதாவது ஒண்ணு சொல்லு, ஏன் ரெண்டையும் சொல்லி எங்களை குழப்புற அப்படின்னு கேட்பீங்க சகோதரர்களே. நிச்சயமாக இதற்கு ஒரு பதில் மட்டும் சொல்ல முடியாது சகோதரர்களே. இஸ்லாம் என்பது ஒரு கட்டிடம் போல். அந்த கட்டிடத்தில் அடித்தளம் மதம், மேல்தளமாக மார்க்கம் இருக்கிறது சகோதரர்களே. ஒரு கட்டிடத்தில் அடித்தளம் மட்டும் இருந்து அதில் மேல்தளம் இல்லை என்றால் அதை எப்படி நாம் கட்டிடம் என்று சொல்ல மாட்டோமோ அதே போன்றுதான் இந்த இஸ்லாத்தில் மதம் மட்டும் இருந்து மார்க்கம் இல்லை என்றால் அது இஸ்லாம் என்று சொல்ல மாட்டோம் சகோதரர்களே. ஆக எதை கேட்டோமோ அதன்படி செயல்படுவதற்கு வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.